தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு சமபந்தி விருந்து பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் துவங்கி வைத்தார். சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு ஆண்டுதோறும் தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவில் என அழைக்கப்படும் பாகம்பிரியால் உடனுறை அருள்மிகு சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலில் சமபந்தி விருந்து வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இந்து அறநிலைத்துறை சார்பில் சிவன் கோவிலில் சமபந்தி விருந்து நடைபெற்றது. சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசுவாமி தலைமையில் பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் சமபந்தி விருந்தினை துவங்கி வைத்தார். இதில் சாம்பார், ரசம், மோர், பாயாசம் என அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அறுசுவை விருந்தை மகிழ்ச்சியுடன் அருந்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.